Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number 2 in Tamil Nadu by IIRF.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, Sivasankar ஆகியோர் உடனிருந்தனர். நேமூர், ஒரத்தூர், தொரவி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திருமாவளவன் ஒரத்தூரில் பொதுமக்கள் மத்தியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இல்லை என்றால் பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து இருக்கும் என்றார். பாஜகவை பாமக தூக்கி பிடிப்பதை மக்கள் ஏற்கவில்லை என்றும் கூறினார்.
பாஜக இந்த மண்ணிலே வளர்வது பற்றி அதிமுகவுக்கு கவலை இல்லை. தோளிலே தூக்கி சுமக்கிறார்கள். பாமகவும் இன்றைக்கு அவர்களின் சின்னங்களை வீடு வீடாக போய் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வரைந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாரதிய ஜனதாவுக்கு சின்னம் வரைய கூட ஆள் கிடையாது தமிழ்நாட்டிலே. வேட்பாளர் கிடைத்தார்களே தவிர சின்னம் வரைய ஆள் கிடையாது. ஏன் பூத்திலே உட்கார்வதற்கு கூட ஆள் கிடையாது. நீங்கள் பாஜக என்கிற ஒரு மக்கள் விரோத இயக்கத்தை, மக்கள் விரோத கொள்கையை கொண்ட ஒரு கட்சியை தூக்கி பிடிக்கிறீர்கள், தமிழ்நாட்டில் நீரூற்றி வளர்க்கிறீர்கள். எனவே அதை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். ஏன் அதிமுக வேட்பாளரை போடவில்லை? மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்தது என்று கருத்து சொல்லப்படுகிறது. மேலிடத்திலிருந்து என்றால் யார்? அதுதான் மோடி, அமித்ஷா. நீ தனியா நின்னா, பாமக தனியா நின்னு, நீங்க தனியா நின்னா மறுபடியும் ஓட்டு சிதறும். அதனால அது வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தலில் அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. எனவே இந்த இடைத்தேர்தலில் நீங்க வேட்பாளரை போட வேண்டாம். அதிமுக போடவில்லை.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number 2 in Tamil Nadu by IIRF.